Fengal புயல் உண்டு பண்ணின பாதிப்புகள்லேருந்து விழுப்புரம் கடலூர்லாம் ஒரு மாதிரி மெதுவாக மீண்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் என்னால் தான் அந்த பாதிப்புகள்லேருந்து முழுசாக இன்னும் மீண்டு வர முடியல. ஏன்டா உங்கள் வீட்டுக்குள்ளே எதுவும் தண்ணி கிண்ணி பூந்துருச்சா என்னடா கதைங்கிறீங்களா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி புகுதுன்னா மொத்த தமிழ்நாடும் வெள்ளத்தில் மூழ்கிருச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு மேட்டு பகுதியில் ரொம்ப பாதுகாப்பாக தான் இருக்கிறேன். இந்த புயலால் எனக்கு நேரடியாக எந்த பாதிப்பும் இல்லை தான். ஆனால் இந்த புயல் பாதிப்புகள் சம்பந்தமான வீடியோக்களை பார்க்கும்போது தான் கொஞ்சம் பதட்டமாகவும் நிறைய பயமாகவும் இருக்குது. ஏன்னா ஏழை பணக்காரன் பெரியவங்க சின்னவங்கன்னு எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஓவர் நைட்டில் சோத்துக்கு வழி இல்லைன்னு ரோட்டில் வந்து கையேந்தும் போது எங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கே ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லும்போது அந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உண்மையிலேயே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை பற்றி மத்திய மாநில அரசுகளோடு சேர்ந்து நாமளும் அதை கொஞ்சம் சீரியஸாக திங்க் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டோம். இதில் காமன் மேனாக இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டரை எதிர்கொள்கிறதுக்கு நாம் நம்ம அளவில் ப்ரிப்பேர் ஆகுறதுங்கிறது அது ஒரு தனி கதை. அதுவே அந்த பக்கம் அரசுகளோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில அரசுகளோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை இதுக்கு முன்னாடி வச்சிருக்கிற அதே மெத்தேடில் இனிமேலும் வச்சிருந்தா அதெல்லாம் சுத்தமாக வேலைக்கு ஆகாது. சீரியஸாக டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை பற்றி அதை எப்படி அட்வான்ஸாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், உலகத்தில் இருக்கிற அத்தனை தொழில்நுட்பங்களையும் நம்ம ஊருக்கு கொண்டு வந்து அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அரசுகள் இனிமேல் சீரியஸாக திங்க் பண்ணி தான் ஆகணும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு தனியாக ஒரு மினிஸ்ட்ரியை போட்டு மாநில அளவில் மத்திய அளவில் ஒரு ஒரு மினிஸ்ட்ரியை போட்டு அதுக்குண்டான ரிசர்ச்சுகளுக்கு இதுக்கு முன்னாடி அலோகேட் பண்ணதை விட பல மடங்கு பல பணத்தை அலோகேட் பண்ணி அதை ஒரு ரொம்ப முக்கியமான டொமைனாக முன்னெடுக்கணும். முக்கியமாக நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் முடுக்கி விடப்படணும். ஏன்னா புயல்ங்கிறது உலகம் முழுக்க அடிக்குது, வெள்ளத்துக்கு நடுவில் வாழ்றதுங்கிறதெல்லாம் உலகம் முழுக்க ஒரு இயல்பான விஷயமா மாறிக்கிட்டு தான் வருதுன்னு வைங்க. தூத்துக்குடியும் மிதக்குது, துபாயும் முதக்குது, இங்கே கள்ளக்குறிச்சியும் முதக்குது, கனடாவும் முதக்குது, எல்லாமே தான் முதக்குது. ஆனால் மற்ற நாடுகள் பெரிய அளவுக்கு வெள்ள பாதிப்புக்கு ஆளாகிறதுக்கும் நம்ம இந்தியா வெள்ள பாதிப்புக்கு ஆளாகிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நம்ம ஊருங்கிறது ரொம்ப நெருக்கடியான ஒரு ஊர். அதுலேயும் தமிழ்நாடெல்லாம் ரொம்ப நகரமயமான ஒரு மாநிலம். இப்பயே தமிழ்நாட்டில் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே நகரங்களில் தான் இருக்கிறாங்கன்றாங்க. அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் வசிக்கிற மாதிரியான சின்ன சின்ன நகரங்கள்லாம் நம்ம ஊரில் ஆயிரக்கணக்கில் வந்துருச்சு. ஸோ ஒரு இயற்கை பேரிடர்னா உலகத்தில் மற்ற நகரங்களை விட மற்ற நாடுகளை விட அதிகமான பாதிப்பு நம்ம ஊருக்கு தான் வரும். அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் மத்திய மாநில அரசுகள் அது சம்பந்தமான ஆராய்ச்சியை முடுக்கி விடணும். சும்மா நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு செலவு பண்ணுறோம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு செலவு பண்ணுறோம், ரோடு பாருங்கள் எவ்வளோ அகலமாக போட்டோம், நாலு வழிச்சாலை ஆறு வழிச்சாலை எட்டு வழிச்சாலையெல்லாம் எத்தனை போட்டுட்டோம், இதுதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, நாடே பாருங்கள் பல பலன்னு இருக்குது அப்படின்னு அந்த ரோடு போடுற விஷயத்தை மட்டும் முக்கியமான விஷயமா பேசி காலத்தை கடத்தாம ரோடு போடுறதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, ஏன்னா ரோடு போடுறதும் ரொம்ப முக்கியம்தான். எத்தனை வழி சாலை போட்டாலும் அத்தனையும் மீறி நம்ம ஊரில் வாகனங்கள் நிரம்பி வழிகிறதெல்லாம் சகஜமாக இருக்குது தான். ஸோ ரோடு போடுறதும் ரொம்ப முக்கியம்தான். அதை விட அதிக முக்கியத்துவம் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். அரசுகள் அதை நோக்கி நகரணுங்கிறது தான் இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள்லாம் நமக்கு சொல்கிற செய்தி. இதுக்கப்புறமாவது அதை நோக்கி நகரணும். இல்லை இல்லை இந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவு பண்ணுறதெல்லாம் வெட்டி செலவு. ரோட்டை போட்டோமா டோல்கேட்டை போட்டோம்னா அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு காசு கொட்டிக்கிட்டு இருக்கோம். அதை வசூல் பண்ணுறதை விட்டுவிட்டு எதுக்கு இதுக்கு வெட்டியாக செலவு பண்ணணும்னாலாம் இனிமேலும் மத்திய மாநில அரசுகள்லாம் யோசிச்சா அப்புறம் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேலாவது முழுமையாக இல்லைனாவது இல்லைனாலும் டோக்கனாவது இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை திருத்தி அமைக்கிறத பற்றியும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை இன்னும் ஸ்ட்ரென்த் ஆக்கிறத பற்றியும் மத்திய மாநில அரசுகள் யோசிக்கும்னு நம்புவோம். மற்றபடி என்னதான் நாம முன்னேற்பாடுகளை பண்ணினாலும் வளைச்சு வளைச்சு திட்டங்களை போட்டாலும் இயற்கையை ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இயற்கை கிட்ட இருந்து நம்மளை ஓரளவுக்கு தான் காப்பாற்றிக்க முடியும். ஆனாலும் அதெல்லாம் உண்மைதான். அதுக்காக கடவுள் மேலே பாரத்தை போட்டு தட்சணையை தட்டில் போட்டுட்டு போய் பொழப்ப பாருங்க அப்படின்னு அசால்ட்டாலாம் இருந்துட முடியாதுல்ல. அதிகாரம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்து தானே தீரணும். அதனால ஒரு காமன் சிட்டிசனாக அதிகாரம் இதையெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும்னு நாம் சொல்கிறோம். அதுக்கு மேலே அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு நமக்கு தெரியாது. அதிகாரம் தன் கடமையை செய்யும்னு நம்புவோம். மற்றபடி ஃபெங்கல் புயல் கரையை கடந்துருச்சு, மழையும் ஒரு மாதிரி ஓஞ்சிருச்சு, மேகங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்த சூரியனும் வெளியில வந்துருச்சு, லண்டனுக்கு போயிருந்த அண்ணாமலையும் திரும்பி வந்துட்டாரு. அட இவ்வளவு ஏங்க, இவ்வளவு நாளா பதுங்கு குழிக்குள்ள ஒதுங்கி இருந்த விஜயே வெளியே வந்து பனையூர் பக்கம் ஒரு பத்து பேர்த்த வர வச்சு பரிசு பொருட்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு, அதாவது நிவாரண பொருட்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ விஜயே வெளியில வந்துட்டாரு. ஆனா நொன்னன் சீமான் ஆளையவே காணாம். இந்நேரத்துக்கெல்லாம் படகோட்டி எம்ஜிஆர் கணக்கா நொன்னன் பரபரப்பா இருப்பாப்ல. ஆனா என்னாச்சுன்னு தெரியல, ஆளையே காணாம். இந்த இடத்துல நீங்களா யோசிச்சு ஒரு தியரி கூட ஒன்று சொல்லலாம். அதாவது இப்போ மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தி ஏழு தானே முடிஞ்சுது, அதுக்கே அண்ணன் வலுவா கலெக்ஷனை போட்டார்ல. ஸோ இனிமே புதுசாக காசு கேட்டா கடலூருக்கு உதவி பண்ணணும்டா தம்பிகளா காசு கொடுங்கடான்னு கேட்டா அவ்வளோதான், தம்பிகள் செம்மத்தியா டென்ஷன் ஆயிடுவானுங்க. என்ன கடலூர் மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நாங்கள் எதுக்குன்னே உங்ககிட்ட காசு கொடுக்கணும், அதை நாங்கள் நேரடியாக கடலூர் மக்களுக்கு கொடுத்துட மாட்டோமா, என்னன்னே இது பித்தலாட்டம், இந்த அநியாய கலெக்ஷன் என்ன எத்தனை நாளைக்குனே பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு தம்பிகள்லாம் குறுக்க திரும்பிடுவானுங்க. அதனால கொஞ்சம் ஆற போட்டு கலெக்ஷனை போடுவோம்னு அண்ணன் அமைதியாக இருக்கிறாரு அப்படின்னு ஒரு தியரி நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் அப்பாவே, அது இல்லை காரணம், அதெல்லாம் கதையே வேற. அண்ணன் ஏன் வெளியில வராம பதுங்கி இருக்கிறாருன்னா அந்த பக்கம் ஒரு மூணு பேர் ஒரு முக்கியமான சோழியை பார்த்து விட்டு போயிட்டாங்க.
சமீப நாட்கள்ல நம்மள மாதிரி ஆட்கள் அண்ணனை அட்டாக் பண்றதை விட கூட இருந்தே குளிபறிக்கிற கும்பலால நொன்னம் பாதிக்கப்படுறது தான் பெரிய பஞ்சாயத்தா இருக்குது. தம்பிகளால அதுக்கு தான் முட்டு கொடுத்து மாள முடியல. தம்பிகள் ஒரு பக்கம் கடுப்புல இருக்கிறானுங்கன்னா அந்த பக்கம் அண்ணன் ஒரு மாதிரி செம்ம கடுப்புல வீட்டுக்குள்ளேயே பதுங்கி இருக்கிறாரு. மொத்தம் மூணு பேரு. ஒன்னு இந்த செந்தில் மல்லர்னு ஒரு பீஸு, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. திராவிடம் தமிழினத்தின் விரோதி, தமிழ் தேசியம்தான் இங்க அப்படியே அறுத்து நட்டு புடுங்கி நட போற ஒரு உன்னதமான கொள்கை, ஒரு பெரிய கான்செப்ட், அதைத்தான் நாங்க நம்புறோம்னு பைத்தியகாரத்தனமா மொரட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு காமெடி பீஸு இந்த செந்தில் மல்லர். ரெண்டாவதா அண்ணனின் ஆறுயிர் தம்பியான களஞ்சியம், அப்புறம் காளியம்மக்கா. இந்த மூணு பேரும் சேர்ந்து பார்த்த சோழியில தான் நொன்னை இப்ப வெளியில தலை காட்ட முடியாம வீட்டுக்குள்ளேயே பதுங்கி கிடக்கிறாரு. இந்த செந்தில் மல்லர் கதையை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் தேசியத்தை அப்படியே உரிச்சு தொங்க விடுவாப்புல, அப்படியே பொறிச்சு அள்ளி வைப்பாப்புல. அதனால அண்ணன் அவரை அணைச்சிக்கிட்டாப்புல. அப்பப்போ நாம் தமிழர் மேடைகளில் கூட இந்த செந்தில் மல்லருங்கிற இந்த காமெடி பீஸ் பேசுறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. தம்பிகள்லாம் அப்படி சில்லறையை சதற விடுவானுங்க. கிட்டத்தட்ட ஒரு சின்ன அண்ணன், அண்ணனுடைய சின்ன தம்பி இந்த செந்தில் மல்லர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மற்ற கூப்பிட்ட தம்பிகள்லாம் குதூகலமாக அவர் பேசுறத வேடிக்கை பார்ப்பானுங்க. அப்படிப்பட்ட அந்த காமெடி பீஸு நேற்று என்ன வேலை பார்த்துருக்குதுன்னா, திருநெல்வேலி பக்கம் ஒரு போராட்டம் நடத்துறேன்னு ஒரு ஏழு எட்டு பேரை கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல மைக்கை பிடிச்சிக்கிட்டு நின்று வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசியிருக்குது. அங்க இருக்கிற சோகால்டு மேல் ஜாதிக்காரங்களையெல்லாம் வம்படியா வம்பு கிழுத்துருக்குது. அங்க இருக்கிற அந்த சோகால்டு மேல் ஜாதிக்காரர்களான முக்குளுத்தோரெல்லாம் என்ன பேசுனா செம்மத்தியா டென்ஷன் ஆவாங்களோ, என்ன வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி யாரை திட்டுனா அவங்க கொலவெறி ஆவாங்களோ அத்தனையும் பேசியிருக்குது. குறிப்பா முத்துராமலிங்க தேவரை வாய்க்கு வந்தபடி பேசியிருக்க. முத்துராமலிங்க தேவரை ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாலாம் ஏத்துக்க முடியாது, அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டு போன ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு அவர் உதவி பண்ணாரு, அவ்வளவுதான். அதை வச்சுக்கிட்டு அவரை பெரிய சுதந்திர போராட்ட தியாகி ரேஞ்சுக்கு நீங்க பில்டப் பண்றதையெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு ஆரம்பிச்சு, ஏ பல்லர்கள் தாண்டா பாண்டியர்கள், எவன்டா வர்றது என்கிட்ட பேசுறதுக்கு, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவோம் பாருங்க, என்னடா நீங்கெல்லாம் எலும்பு முறிச்சிருவோம் பாருங்க அப்படின்னு நொன்ன மாதிரியே ஒரு மாதிரி முரட்டுத்தனமா கிறுக்குத்தனமா பேச, அந்த வீடியோவை சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் தம்பிகளை டேக் பண்ணி கோட் பண்ண, இதுதான் தமிழ் தேசியமாடா, ஏன்டா குருட்டு கூந்தலானுங்களா, தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல சாதி வரியை தூண்டி விட்டுக்கிட்டு திரியிறீங்களா, வலுக்கட்டாயமா இன்னொரு சாதிக்காரங்க இருக்கிற ஏரியாவில் போய் இப்படி தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல கிறுக்குத்தனமா பேசுனா அப்புறம் அந்த ஊர் உருப்பிடுமா, அவன் நாலு பேரை திருப்பி அப்புனா என்ன பண்ணுவீங்க, இவன் தாட்டா உங்க நொன்னனோட தம்பி தானே இவன், என்னடா கூத்து இது அப்படின்னு தம்பிகளையெல்லாம் பொதுவான ஆட்கள்லாம் போட்டு தாளிக்க தம்பிகள்லாம் தடுமாறி போய் கிடக்குறானுங்க. அவனுக்கு இப்போ இதுக்கு இதுக்கு எப்படி முட்டு கொடுப்பானுங்க? இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சரி, செந்தில் மல்லர் பேசுனதுக்கும் சீமான் தம்பிகள் டென்ஷன் ஆகிறதுக்கு என்னடா சம்பந்தம்னு அந்த இடத்துல தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் இருக்குது.
இத்தனையும் பேசிவிட்டு அந்த செந்தில் மல்லர் கடைசியா என்ன சொல்றாருன்னா, இதையெல்லாம் போய் பேசுடா தம்பின்னு என்னை அனுப்பிச்சு வச்சதே எங்க அண்ணன் சீமான் தான் அப்படின்னு ஒத்த வாக்கியத்துல மொத்த மேட்ரியை முடிச்சிட்டாரு. அவ்வளவுதான். அண்ணன் இனிமேல அவருடைய ஒரிஜினல் முகத்தோட தெக்கையெல்லாம் போகவே முடியாது. மருவை ஒட்டிக்கிட்டு மாறு வேஷத்துல வேணா தென் மாவட்டங்களுக்கு போயிட்டு வரலாமே தவிர அண்ணன் அவரோட ஒரிஜினல் மூஞ்சியை வச்சுக்கிட்டு அங்க போனாருன்னா செருப்பு பிஞ்சிரும், சம்பவம் தரமா இருக்கும். ஏற்கனவே அங்க இருக்கிற தேவர் அமைப்புகள்லாம் நொன்ன மேல கடுப்புல தான் இருக்குது. இங்க சும்மா இனப்பெருமை பேசுறேன், குலப்பெருமை பேசுறேன், வரலாற்று பெருமை பேசுறேன், வரலாறு பேசுறேன், புறநானூறு பேசுறேன்னு தேவையில்லாம சாதி சண்டையை இழுத்து விடுற வேலையை தான் சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இனிமே இந்த பக்கம் வந்தா செருப்பு பிஞ்சிருங்கிறது தான் ஆல்ரெடி அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறத. பத்தா குறைக்கு இந்த மல்லர் வேற ரேக்கி விட அண்ணன் அந்த பக்கம் போனாருன்னா சம்பவம் கன்ஃபார்மு. அதனாலதான் எதா இருந்தாலும் ஒரு வாரம் கழிச்சு பார்த்துக்குவோம்னா அண்ணன் அவருடைய நங்கூரத்தை நகர்த்தாம இருக்கிற இடத்துலயே இருக்கிறாரு. அதே தான் அந்த பக்கம் அண்ணனின் ஆறுயிர் தம்பியான களஞ்சியம் பார்த்த சோழியம் காளியம்மா சொன்ன பத்து நிமிஷத்த கதைக்கு விளக்கம் சொல்றேன்னு அந்த பக்கம் களஞ்சியம் அவர் பங்குக்கு ஒரு அஞ்சாறு பிட்டை சேர்த்து போட்டு விட்டுருக்கிறாரு. அதாவது காளியம்மா சொன்னது ஒரு வகையில உண்மைதான். அண்ணன் அங்க சினிமா ஷூட்டிங்கை ஆரம்பிச்சு வைக்கிறதுக்கு தான் போனாரு, அதெல்லாம் உண்மைதான். அதுக்காக அண்ணன் பிரபாகரனை பத்து நிமிஷம் தான் பார்த்து பேசினாருங்கிறதெல்லாம் சும்மா. அதுக்கப்புறம் ஆறு மாசம் பிரபாகரனோடய அண்ணன் படுத்து கிடந்தாரு, அத்தனை வித்தைகளையும் பிரபாகரன் அண்ணனுக்கு கத்து கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி இவர் உருட்ட அந்த பக்கம் கேள்விகள் எப்படி வருதுன்னா, ஏண்டா படத்து ஷூட்டிங்கை ஆரம்பிச்சு வைக்கிறதுக்கு தான் அண்ணன் ஈழத்துக்கு போனாருங்கிறத இது வரைக்கும் ஏன்டா சொல்லலை? அது என்னடா ஒவ்வொரு விஷயம் புதுசு புதுசாக வரும்போதும் புதுசு புதுசாக ஒரு விளக்கம் சொல்றீங்க. உண்மையிலேயே உங்க சீமான் பிரபாகரனை பார்த்தாரா இல்லையாடா? ஏன்டா இப்படி அநியாயத்துக்கு ஏக்கர் கணக்கில் புளியிட்டு திரியிறீங்க? இந்த எச்ச பொழப்பு தேவையா உங்களுக்கு அப்படின்னு எழுப்பப்படுற கேள்விகளை அப்பாவி தம்பிகளால் எதிர்கொள்ளவே முடியல. அப்புறம் அவன் அவனுங்க என்னதான் பண்ணுவானுங்க, ஒரு மாதிரி கெட்ட வார்த்தையில திட்டி ஆட்டையை களைச்சு விடுறானுங்க. அண்ணனும் அந்த பக்கம் கொஞ்சம் அமைதியா இருப்போம்னு அமைதியா இருக்கிறாரு. இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அது அண்ணனாகட்டும் இல்ல களஞ்சியம் மாதிரியான காரிய கிறுக்கு தம்பிகளாகட்டும், அவங்க உருட்டுங்கிறதே ஒரு மாதிரி தினுசான உருட்டு தான். அதாவது ஆளுகளை சொன்னாங்கன்னா மேட்ரு என்னன்னு சொல்ல மாட்டாங்க, மேட்ரை சொன்னாங்கன்னா ஆளுக யாருன்னு ஆள் யாருன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ அண்ணன் பிரபாகரனோட பல மாசங்கள் நான் படுத்து கிடந்தேன், பல வித்தைகளை ஈழத்தை மீட்கிற அந்த வித்தையவே பிரபாகரன் எனக்கு தான் கற்றுக் கொடுத்துட்டு போனாருன்னு அண்ணன் இந்த பக்கம் புழுகிறாரு. சரி, என்ன சொல்லி கொடுத்துட்டு போனாரு பிரபாகரன் உங்ககிட்ட? அதை வச்சு இந்த பதினஞ்சு வருஷத்துல நீ என்னத்தை அறுத்து தள்ளி இருக்கிற, ஈழத்துக்காக புடுங்கி நட்டுருக்கிற அப்படின்னு கேட்டா அதெல்லாம் ரகசியம், பிரபாகரனும் நானும் பேசுனதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு உருட்டுறாங்க. சங்கி ரஜினியை எதுக்குப்பா போய் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும், அதெல்லாம் சொல்ல முடியாது, நாங்க ரெண்டு பேரும் அரசியலை தான் பேசணும், ஆனாலும் அதையெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாதுன்னு அண்ணன் அதை அப்படியே அமுக்குறாரு. இது என்ன கேட்டகிரினா, ஆள் யாருன்னு சொல்லிடுவாரு, மேட்ரு என்னன்னு சொல்ல மாட்டாரு. அதுவே அந்த பக்கம் அவரே ஓப்பனா என்ன பாருன்னா, எனக்கு ஒரு அரசியல் கட்சி ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொல்லிச்சே, நான் ரெண்டாயிரம் கோடியை தூக்கி போட்டு தான் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக இங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிம்பாரு. சரிப்பா, உனக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொன்ன அந்த இழுச்சவா கட்சி யாரு? வேலியில போடுறதை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிற அளவுக்கு இங்க கிறுக்கன் யாரு? இந்த அழகு தெய்வத்துக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொன்ன அந்த அழகு தெய்வம் யாரு? அதைத்தான் வெளியில சொல்ல நாங்க தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டா அதெல்லாம் சொல்ல முடியாதும்பாங்க. இது என்ன உருட்டு என்ன கணக்குன்னு யாருக்கும் தெரியாது. திரும்பவும் சொல்றேன், ஆளை சொன்னா மேட்ரை சொல்ல மாட்டாங்க, மேட்ரை சொன்னா ஆளை சொல்ல மாட்டானுங்க. இவனுங்க உருட்டெல்லாம் ஒரு தினுசான உருட்டுகளாகவே தான் இருக்கும். இந்த பித்தலாட்டம் எல்லாம் அப்பாவி தம்பிகளுக்கு புரியிற வரைக்கும் அக்டோபர் நவம்பர்ல மட்டும் இல்லை, ஆண்டு முழுக்க அண்ணங்காட்டில் அட மழை தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.